ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி இரண்டாவது பாசுரத்தை பார்ப்போம். இதுவும் ஒரு அருமையான பாசுரம், ரொம்ப எளிமையான ஆனால் நல்ல அர்த்தத்தை உடைய நல்ல பொருள் பதிந்த பாசுரம். பார்க்கலாம் எப்படி இருக்கு. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் இடை தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்க அரங்கன் செய்யதாள் இணையோடு ஆர்த்தான் இவையம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப பார் இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மகினேன் கிடைத்தான் புன்மகினேன் இடை தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான் இவையேயம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. பாருங்க எப்படி அர்த்தம் பார்த்தீங்கன்னா அழகா எழுதியிருக்காரு. புதவரையில எம்பெருமானார் என்ன பண்ணார்? அறுசமயங்கள் வேத பாக்கியங்களான ஆறு சமயங்களும் துடிக்கும்படி, வேத பாக்கியம்னா வேதத்தை திரித்துக் கொள்வது, வேதத்தை ஏற்றுக்கொள்ளாத அறு சமயங்கள், அவைகளை அவைகளெல்லாம் துடிக்கும்படி பதைப்ப பார்த்தான் திருக்கண் செலுத்தினார். அவைகளெல்லாம் பயப்படும்படியா பார்த்தாருன்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. பார் முழுதும் இந்த பூமண்டலம் முழுவதையும் புகழ் கொண்டு தன்னுடைய கீர்த்தியினாலே தன்னுடைய புகழினாலே போர்த்தான் மூடிவிட்டார். இவருடைய புகழ், எம்பெருமானாருடைய புகழ் உலகம் முழுவதும் பரவி இருக்குங்கிறத இப்படி சொல்றார். பார் முழுதும் தன்னுடைய கீர்த்தியினாலே போர்த்தான் மூடிவிட்டான். புன்மையினேன் புன்மையினேன் இடை நீசனான அடியேன் பக்கல், நான் ரொம்ப நல்லவன் இல்லை, புன்மைன்னா புரியுது உங்களுக்கு, தாழ்ந்த குணங்கள் உள்ள என்னுடைய அடியேன் பக்கலிலே தான் புகுந்து தாமாகவே நிர்ஹேதுக கிருபையினால் வந்து புகுந்து. நிர்ஹேதுகன்னா காரணம் எதுவும் இல்லை, அந்த அவ்வியாஜ கருணாமூர்த்தி சொல்றோம், ஒரு காரணம் இல்லாம நான் ஒன்றும் பண்ணலை என்கின்றே புகுந்து இருவினை தீர்த்தான். பெரிய பாவங்களை, இருன்னா பெருசு புரிஞ்சுக்கலாம், இருன்னா இரண்டு, இருவினைகளையும் தீர்த்தான் புரிஞ்சுக்கலாம், இல்லை பெரிய பாவங்களை எல்லாம் தீர்த்தான். தீர்த்து இந்த பாவங்களை போக்கினது மட்டுமன்றி அரங்கன் ஸ்ரீரங்கநாதனுடைய செய்ய தாழ் இணையோடு அவனுடைய அழகிய திருவடிகளோடு என்னை அன்வயிப்பித்தார், இணைத்தார். பெருமாள் சேர் பெருமானுடைய திருவடிகளோடு என்னை சேர்த்தார், அன்வயித்தார். இவை இந்த காரியங்களா இந்த காரியங்களெல்லாம் ஆகிய இந்த காரியங்கள் எல்லாம் ராமானுசன் செய்யும் அற்புதம். நமக்கு சுவாமியான எம்பெருமானார் செய்த செய்தருளிய ஆச்சரிய செயல்களாகும். அதான் சொல்றேன். பாசுரம் படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. திருப்பி ஒரு படிக்கிறேன். பாசுரம். பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான் இவை எம் இராமானுசன் செய்யும் அற்புதமே. நான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.